حي على الصلاة.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த ஒரு வாரமாக இந்திய அளவிலே ஒரு பெரிய பிரச்சனை பேசப்பட்டு வருகின்றது. தமிழகத்திலும் பேசப்பட்டு வருகின்றது. எதிர்ப்பான கருத்துக்களும் ஆதரவான கருத்துக்களும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றன. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு இருக்குது. உலகம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாத்தில் தீர்வு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஜும்மால என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வார பிரச்சனை என்ன, அதுக்கு இஸ்லாம் சொல்லோட தீர்வு என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வார பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த வாரம் சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு வழக்கு தொடரப்பட்டது. என்னன்னு சொன்னால், ஒரு டெல்லியிலே ஒரு சிறுவன் வந்து நாய்க்கு நாயால் கடிக்கப்பட்டு அந்த சிறுவனுடைய சார்ந்தவர்கள் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து நாய்களை கண்ட்ரோல் பண்ணணுன்னு உடனே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுது. எப்படின்னு சொன்னால், தெருநாய்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு ஒரு காப்பகத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இங்கே இருக்கிற நம்ம ஊரில் உள்ள தெருநாய்கள் தெருநாய்களுடைய ஆதரவாளர்கள், அந்த பீட்டா ஹீட்டா அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இல்லை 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 பெரிய அநியாயம், இது உயிரினங்களுக்கு செய்யக்கூடிய தொந்தரவு, தீங்கு அப்படி இப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கறதையும் பார்க்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு காலையில் சுப்ரீம் கோர்ட் அந்த அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதாவது ஆமாம், இது இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள ரெண்டு எட்டு வாரத்துக்குள்ள அது ரெண்டு மாதத்துக்குள்ள இந்தியாவில் ஒட்டுமொத்த தெருநாய்களும் பிடிக்கப்பட்டு அவைகளுக்கென்று காப்பகம் அமைக்கப்பட்டு அங்கே காப்பகத்துக்கு அனுப்பிடணும், ரோட்டில் நாய்கள் தான் நடமாடக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் இந்த நேரத்தில் நம்ம பார்க்கணும், இது ஆதரவாக எதிர்ப்பான்னு பார்க்கும்போது இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன, இஸ்லாம் நாய்களை பற்றி என்ன சொல்லுது, நாய்களுக்கு ஆதரவாக சொல்லுதா நாய்களுக்கு எதிர்ப்பாக சொல்லுதா அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவனால் படைக்கப்பட்ட கோடானு கோடிக்கணக்கான படைப்புகளில் நாயும் ஒரு படைப்பு. நாயிடத்திலே சில நல்ல குணங்கள் நிறைய இருக்கின்றன. நன்றி உணர்வு இருக்குது, மனிதர்களோடு டொமஸ்டிக் அனிமல், மனிதர்களோடு நெருங்கி பழகுவது, மனிதர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அதே மாதிரி மனிதர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது, பாதுகாப்பு விஷயத்துக்காண்டி, வேட்டையாடுறதுக்காண்டி, இதெல்லாம் வந்து நாய்கள் வந்து பல விஷயங்கள் வந்து மனிதனுக்கு துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் மார்க்கம் இஸ்லாம் எங்கேயுமே வந்து நாய் வந்து ஒரு மட்டமான ஜீவராசி, அது ஒரு மோசமான ஜீவராசி அப்படின்னு சொல்லி இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை. இஸ்லாத்தை பொறுத்த குரானை எடுத்து பார்த்தோம்னா, குரானில் ரெண்டு மூணு இடங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாயை பற்றி சொல்கிறான். அதில் ஒரு இடம் என்னதுன்னா சூரத்துல் கஃப். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம பெரும்பாலும் சூரத்துல் கஃப் ஓதிருப்போம். வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஃப் ஓது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. அந்த அடிப்படையில் சூரத்துல் கஃப்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நாயை பற்றி ஒரு சம்பவம் சொல்கிறான். என்ன அப்படின்னு சொன்னால், துருக்கியிலே வாழ்ந்த, மத்திய துருக்கியிலே வாழ்ந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டு நினைக்கிறேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்குள்ளே வாழ்ந்த சில இளைஞர்கள் அவங்க ஈமான் கொண்டிருக்காங்க. அந்த ஈமானை விட்டும் விரட்டுவதற்காக, அந்த ஈமானை விட்டு தடுப்பதற்காக சில சங்கிகள், அந்த காலத்தில் அந்த சங்கிகள் முஸ்லீம்களை அடிக்கிறது, முஸ்லீம்களை தொந்தரவு பண்ணுறது, முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சாலும் வந்து அநியாயம் பண்ணுறது, இப்படி இந்த சங்கிகள் இருப்பாங்கல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா யூபியில் ஒரு மாவட்டத்தில் வெள்ளத்தால் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று முந்தானத்து நடந்த சம்பவம், வெள்ளத்தால் ப மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போது பொதுவாகவே கஷ்டப்பட்டால் எல்லா மக்களும் உதவி செய்ய சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். நம்ம ஊரில் அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்தில் போய் உடனே போய் பாதுகாப்புக்கு நிற்கிறவங்க, சப்போர்ட்டுக்கு நிற்கிறவங்க, நிவாரணத்துக்கு நிற்கிறவங்க யாருன்னா முஸ்லீம்கள் தான். அந்த அடிப்படையில் அங்கே என்ன பண்ணிருக்காங்க, ஒரு முஸ்லீம் குடும்பம் என்ன பண்ணிருக்காங்க, மக்கள்லாம் சாப்பாடு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கொஞ்சம் பிரியாணி செஞ்சு பிரியாணி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அந்த மக்கள் வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் சாப்பிட்டாங்க. இது கொடுத்தா பிரியாணி கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இதை தாங்க மாட்டாத ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இதை தாங்க மாட்டாத ஆர்எஸ்எஸ் சங்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பிரியாணி கொடுத்த முஸ்லீம் குடும்பத்தார் மேலே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அந்த யூபியில் என்ன கவர்மெண்ட் நடக்குது நமக்கு தெரியும். யூபியில் அநியாயக்கார பாவிகளோட கவர்மெண்ட் நடக்குது. அந்த பாவிகள் உடனே முஸ் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பிரியாணி கொடுத்துறான் இவன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்கள அந்த குடும்பத்துடைய தகப்பனார், அவனுடைய மகன்கள் பிரியாணி கொண்டு போய் கொடுத்த அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்கான். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஜென்மாஷ்டமியா, அந்த ஜென்மாஷ்டமி நேரத்தில் வந்து இவங்க மத நான் வெஜிடேரியனை கொடுத்து, அதாவது பிரியாணியை கொடுத்து எங்களுடைய மத உணர்வை மத உணர்வை எங்களுக்கு பால்படுத்திட்டாங்க, மத உணர்வை எங்களை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு. அட பாவி, அது வாங்கி தின்னவங்களும் சொல்லியிருக்கணும், வாங்கி தின்னவங்க எங்களுக்கு ஜென்மாஷ்டமிங்க எங்களுக்கு பிரியாணி தராதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அவன் பாவம் பசியோடு கிடக்கிறான், அவன் பசியோட கிடக்கிறான், பசியோட கிடந்து பிரியாணி கொண்டு போய் கொடுத்தா இவன் மேல கேஸ் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இதுதான் இந்தியாவில் நடக்கிற நீதி. சரி, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆர்எஸ்எஸ் அயோக்கிய என்ன பண்ணிருக்கணும், சங்கி என்ன பண்ணிருக்கணும், அவனுக்கு கூட போய் தயிர் சாதம் கொடுத்துருக்கணும், சாம்பார் சாதம் கொடுத்துருக்கணும், ஒரு தண்ணி பாட்டிலாக கொடுத்துருக்கணும். நீ ஒன்றும் செய்ய மாட்ட. இவன் தான் வீட்டில் இருக்கிற பிரியாணி செஞ்சு கொண்டு போய் எடுத்து அவனுக்கு கொடுத்தா அவன் பாதிக்கப்பட்ட வாங்கி தின்னுட்டான். சரி, பசியோடு இருக்கிறவன் என்ன இருக்குது, வெஜ்ஜா நான்வெஜ் ஏதோ கிடைச்சவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி சாப்பிட்டுட்டான். இவன் போய் சங்கி போய் என்ன பண்றான், கம்ப்ளைண்ட் பண்றான். இவர் வந்து ஜென்மாஷ்டமியில வந்து நான்வெஜ் பிரியாணி கொடுத்து எங்களுடைய மத உணர்வை புண்படுத்தினான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தான். அதையும் இந்த கேடுகட்ட யூபி காவல்துறை ஏற்று, கேடுகட்ட யூபி அரசாங்கம் ஏற்று அந்த உதவி செஞ்சார் ஒரே காரணத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அனிதமான சங்கிகளை இந்தியாவில தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்த சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த இளைஞர்களை, இந்த துருக்கியில் வசித்த இந்த இளைஞர்களை இவனை இஸ்லாத்தொட்டு மாத்திரணும் அப்படின்னு சூழ்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, சரி நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம ஈமான காப்பாத்திக்கலாம்னு சொல்லி கிளம்பி கிளம்பி அவங்க ஜோர்டானுக்கு போயிட்டாங்க. ஜோர்டான்ல அம்மானுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு குகை, இப்போ அந்த குகை இருக்குது. நாங்கள் ஜியாரத்துக்கு போகும்போது அந்த அசாபுல் காஃப், காஃபுடைய குகை தோழர்கள் ஏழு பேர் தங்கியிருந்த அந்த குகை இன்னும் ஹயாத்தா இருக்குது. இன்னும் நாங்கள் கொண்டு போய் காட்டணும், குகையாகவே இருக்குது, அங்கே கொண்டு போய் காட்டணும் வைங்களேன். அப்போ அந்த குகையில வர்றாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே அல்லாஹ் அங்கே தங்க வைக்கிறான். அப்படியே தூங்கிடுறாங்க. அந்த ஏழு அந்த ஏழு இளைஞர்களில் அவர் ஒரு வேட்டை நாய் வளர்த்துட்டு வர அந்த வேட்டை நாய் கூடவே வந்துருது இவங்களோடவே. ஸோ அந்த வேட்டை நாயும் அந்த குகைக்கு வாசல்ல வந்து இவங்களை பாதுகாப்பதற்காண்டி படுத்து கிடக்கிறத இவர்கள் மீது இறங்கிய அல்லாஹ்வுடைய அருள், யார் மீது? அந்த ஏழு குகை தோழர்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வந்தாங்க இல்லையா, அவர்கள் மீது இறங்கிய அல்லாஹ்வுடைய அருள் அவர்கள் வளர்த்து வந்த நாயின் மீது இறங்கியது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வ கல்புஹும் பாசித்துன் திராஇஹி பில் வசீத், அவர்களுடைய நாய் அவர்களுடைய குகைக்கு முன்னால் தன்னுடைய முன்னங்கால் இரண்டையும் விரித்த வண்ணம் படுத்திருந்தது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கம் சொல்லி சொல்றாங்க, ஆம், அந்த நாய்க்கும் அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிச்சு, அவங்க முந்நூறு வருஷம் தூங்கின மாதிரி அந்த நாயையும் அல்லாஹ் தூங்க வச்சான் அப்படிங்கிறாங்க. ஹை, இப்படி அந்த நாயை பத்தி சொல்றான். அந்த நாயை அல்லாஹ் மோசமான நாயினும் மட்டமான நாயினும் அவங்க நாயை வளர்த்து தப்புன்னு சொல்ல. இன்னொரு இடத்துல அல்லாஹ் நாயை பத்தி சொல்றான். ஒரு இடத்துல வந்து சூரத்துல் மாயிதாவுல நாலாவது ஆயத்துல ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொன்னா, வேட்டை நாய், வேட்டை நாய்களை எப்படி பழக்க வேண்டும், எப்படி அவைகளை பாவிக்க வேண்டும், என்னென்ன கண்டிஷன் அடிப்படையில வேட்டை நாயை வச்சு நம்ம வேட்டை பொருள் ஆடலாமா, ஒரு பிராணியை பிடிக்கணும், ஒரு காட்டு முயல், ஒரு காட்டு சேவல், ஒரு காட்டு கோழி, இந்த மாதிரி வந்து வே-, காட்டுக்கு போறோம் வேட்டையாடுறதுக்கு, ஒரு காட்டு மானு, இது வந்து நாய்களை வச்சு வேட்டையாடலாமா, வேட்டையாடலாம், அதற்கு என்னென்ன கண்டிஷன், இதை பத்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விலாவாரியா டீட்டெயிலாக சொல்றான் சூரத்துல் மாயிதாவுல நாலாவது ஆயத்துல. ஹைர், இப்படி குர்ஆனிலே எங்கெல்லாம் நாயை பற்றி சொல்லப்படுதோ அங்கெல்லாம் எங்கேயுமே வந்து நாய் வந்து ஒரு மோசமான பிராணி, மட்டமான பிராணின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலை. மற்றபடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயை பற்றி சொல்ல சொல்றாங்க. ஒரு கட்டத்துல மதீனாவிலே நாய்களுடைய சேட்டை அதிகமாயிடுச்சு, நாய்களுடைய தொந்தரவு அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, தெருநாய்களை வளர்க்குறாங்க. இந்த தெருநாய்களை வளர்ப்பதற்காக ஆட்சேபனை பண்றவங்க ஏன் ஆட்சேபனை பண்றான்னு பார்ப்போம். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல பார்த்தோம்னா மதீனாவில தெருநாய்கள் அதிகமானதுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணாங்க, நாய்கள் எல்லாம் கட்ட அடி அடிச்சு கொல்லுங்கன்னு உத்தரவிட்டாங்க. ஏன்னா தெருநாய்கள், நாய் என்பது எவ்வளவு மோசமான நல்ல குணங்கள் அதில் இருக்கிற மாதிரி அதுல உள்ள ஒரு மோசமான தன்மை என்னன்னு சொன்னா, நாயுடைய குணம் நல்ல குணமா இருக்கலாம், நன்றி இருக்கலாம், நன்றியோட வாலாட்டம், நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும், செக்யூரிட்டியா இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா அதே நேரத்துல அந்த நாயினுடைய நாவிலிருந்து வரக்கூடிய எச்சில் இருக்க உமிழ், அது எவ்வளவு மோசமானது என்றால், அதனால்தான் ரேபிஸ் என்று சொல்லக்கூடிய மோசமான நோய் பரவி மனிதனுடைய உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திடும். அவ்வளவு மோசமான ஒரு கிருமி அதுல இருக்குது, இதுல நாயுடைய எச்சில். அப்ப இஸ்லாம் இதெல்லாம் அறிஞ்சதுனாலதான் இன்னைக்கு அறிவியல் இவ்வளவு வளர்ந்து வச்சிருங்க, இதை புரியுற அறிவு கூட இல்லையா? ஒரு நாய்ங்கிறது ஒரு ஜீவராசி, அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். இஸ்லாம் எந்த ஜீவராசியுமே வந்து சித்திரவதை பண்றதையோ எந்த ஜீவராசியுமே வந்து ஆஹ், வன்கொடுமை செய்யறதையோ இஸ்லாம் அனுமதிக்கல. எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரி ஹதீஸ்ல வருது, ஃபி குல்லி ஃபி குல்லி ரத்த ஃபி குல்லி கபிதின் ரத்தபத்தின் ஜ- அஜ்ருன், ஃபி குல்லி கபிதின் ரத்தபத்தின் அஜ்ருன், அதாவது உயிருள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வோட கூலி உண்டுங்கிறாங்க. ஸோ ஒரு ஜீவராசிக்கு நம்ம ஏதாவது ஒரு ச- உணவு வச்சோம்னா, ஒரு எறும்புக்கு நீங்க சோறு போட்டா கூட அதுக்கும் உங்களுக்கு உ- அல்லாஹ் இடத்துல கூலி உண்டு, கூலி உண்டு. ஒரு நாய்க்கு சோறு வச்சுங்க, ஒரு பூனைக்கு சோறு வச்சுங்க, ஒரு குருவிக்கு தண்ணி வச்சுங்க. மொட்டை மாடி வெயில் காலமா இருக்குது, மொட்டை மாடியில் என்ன பண்ணோம், ஒரு வீட்டில் ஒரு பேசனில் வச்சு தண்ணி வச்சுட்டோம், குருவிகளும் தண்ணி குடிச்சிட்டு போனா அதுக்கும் நமக்கு அல்லாஹ்வோட கூலி உண்டு. எந்த அளவுக்கு சொன்னாங்க, நீங்க ஒரு மரம் வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க மூத்தா போயிடுவீங்க, அந்த மரத்திலிருந்து க பறவைகளும் உயிரினங்களும் சின்ன சின்ன பூச்சிகளும் அந்த மரத்திலிருந்து பயனடையுமேனால் உங்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும் மறுமையில ரசூலா சொல்றாங்க. அப்ப ஜீவராசிகளை பராமரிக்கிறது, ஜீவராசிக்கு அன்பு செலுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அதே நேரத்தில் கண்மூடித்தனமா இந்த தெருநாய் பிரியர்கள் மாதிரி, இந்த பீட்டாங்க பைத்தியக்கார கூட்டம் மாதிரி, இந்த ப்ளூ கிராஸ் சொல்ல பைத்தியக்கார ஜனங்கள் மாதிரி அல்லாஹ்வுடைய இஸ்லாம் அல்ல. அல்லாஹ்வுடைய இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம் என்பதற்கு பெரிய ஆதாரம் இது. அதாவது ஜீவராசிகள் மீது அன்பு செலுத்தக்கூடிய செலுத்த சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். எந்த ரசூலா சொன்னாங்க, ஒரு பெண்மணி, ஒரு விபச்சார விபச்சாரம் செய்வதையே தொழிலாக கொண்ட ஒரு பெண்மணி, புகாரிலேயும் முஸ்லீம்ல கூட பிரபலமான ஹதீஸ். ஒரு விபச்சார தொழிலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு காட்டு வழியா போறா. அங்க ஒரு நாய் தண்ணீர் தாகத்தினால் அந்த ஒரு கிணத்தை சுத்தி சுத்தி வருது. கிணத்துல தண்ணி இருக்குது, ஆனா அதுக்கு இறங்க முடியல, நாக்கு தாகத்தினால தவிக்குது பாவம், தண்ணி இல்லை, அந்த கிணத்தை சுத்தி சுத்தி வருது. இது அந்த விபச்சார தொழில் செய்யக்கூடிய அந்த பெண் பார்க்கலாம், எவ்வளவு மோசமான தொழில், சமூக விரோத செயல், சமூக விரோத தொழில். அந்த தொழிலை செய்யக்கூடிய பெண்ணு என்ன பண்றா, அந்த நாயினுடைய அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு அந்த நாயின் மீது இறக்கம் கொண்டு உடனே என்ன பண்ணா, தன்னுடைய காலணி, தன்னுடைய ஷூ மருந்து இருக்கும் பொழுது அந்த ஷூவை ஒரு துணியால கட்டி கிணறுக்குள்ள இறக்கி அதுலேருந்து தண்ணி எடுத்து அந்த தண்ணி நாய்க்கு ஊத்துறா. அந்த நாய் நன்றியோடு குடிச்சிட்டு போயிடுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந் அந்த விபச்சார தொழில் செய்யக்கூடிய ஒரு சமூக விரோத செயல் தொழில் செய்யக்கூடிய இந்த ஒரு மோசமான நடத்தை கொண்ட இந்த கெட்ட பெண்ணை அவள் செய்த இந்த ஒரு நல்ல காரியத்தினால் இறைவன் அவளை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பினான். அல்லாஹ் அக்பர். அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுக்காண்டி ஒரு விபச்சார தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்ணையே இறைவன் மன்னித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, லா தஜாலு, உங்களுடைய கால்நடைகளை, லா தஜாலு அன்ஆமக்கும் மிம்பரா, உங்களுடைய கால்நடைகளை நீங்கள் மெம்பர் படி ஆக்கிறாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலா சொல்றாங்க, நீங்க கால்நடையில ஆடு மேலேயோ மாடு மேலேயோ ஒட்டகத்து மேலேயோ குதிரை மேலேயோ ஏறி பிரயாணம் செய்யலாம். உங்களை நீங்க போனீங்கன்னா உங்களை தாங்கக்கூடிய சக்தி இறைவன் அது கொடுத்துருக்கான், அது உங்க சுமந்து போகும். ஆ நீங்க அது உங்க போக வேண்டிய இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அது மேலேயே உட்காந்துக்கிட்டு பேசாதீங்க, கதைக்காதீங்க, பல மணி நேரம் உட்காராதீங்க, அது கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. உங்களுடைய கா கால்நடைகளை நீங்கள் ஏறி பிரயாணிக்கும் கால்நடைகளை உங்களுடைய சோஃபாவாக்கிடாதீங்க ரசூலா சொன்னாங்க. அது அது சோஃபா இல்லை, நீ அதுலேயே உட்காந்துக்கிட்டீங்கன்னா பாவம் அதுக்கு படுக்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது, அதனால சோஃபா ஆக்கிடாதீங்க. உங்களுக்கு பிரயாணம் செய்வதற்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டதா அதன் மீது ஏறி பிரயாணம் செய்யுங்க, அதுக்கப்புறம் அதை அவுத்து விட்டுருங்க, கொஞ்சம் மேயட்டும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், கொஞ்சம் படுக்கட்டும். அப்போ இந்த அளவுக்கு கால்நடைகள் மீது இரக்கம் காட்ட சொன்ன இஸ்லாம், நாய்க்கு இரக்கம் காட்டியதற்காக சொர்க்கம் கொடுக்கப்பட்டால் என்று ஒரு விபச்சார தொழில் செய்யக்கூடிய பண்ணு பெண்ணை பற்றி சொல்ல சொல்லிய இஸ்லாம், ஒவ்வொரு உயிர் ஜீவராசிக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கூலிக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமான கூலி உண்டு என்று சொன்ன இஸ்லாம் இந்த நாய்கள் விஷயத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நாய்களை வீட்டில் வளர்க்காதீங்க.
நாய்களை வீட்டில் வளர்க்காதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அதுட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது, மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே நேரத்தில் அதனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய எச்சிலிருந்து வரக்கூடிய இந்த ரேபிஸ் என்றக்கூடிய அந்த மோசமான கிருமி இருக்குது பாருங்க, அது உங்களுடைய குடும்பத்தை அழிச்சிரும், உங்க வம்சத்தை நாசமாக்கிடும். அதனால நீங்க அது நல்ல குணம் இருக்குதுங்கிறதுக்காண்டி வீட்டில் வளர்க்காதீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னும் அந்த எவ்வளவு தெளிவாக சொன்னாங்கன்னா, மன் அம்சக கல்பன் ஃப இன்னஹு யன்குசு ஃபி யௌமின் குல்ல யௌமின் மின் அமலிஹி கீராத்துன். யார் ஒருவர் வீட்டிலே நாய் வளர்ப்பாரோ, யார் ஒருவர் வீட்டிலே, இப்போ நீங்கள் வீட்டில் வளர்க்குறாங்கல்ல செல்ல பிராணிங்கிற பேரை, பெட் அனிமல் பேரில், அதை வந்து பெட்டில் படுக்க விடுறது, சோஃபாவில் படுக்க விடுறது, வீட்டில் இஷ்டத்துக்கு குழந்தை மாதிரி மேய விடுறது, குழந்தைங்களோட படுக்க விடுறது, தான் மேலே தூக்கி போட்டுக்கிறது, அது நாக்கால தன்னை நக்க விடுறது, குழந்தைங்களை நக்க விடுறது, சாப்பாடு சாப்பிட்ட பாத்திரத்தை நக்க விடுறது, இந்த மாதிரி நாய் வந்து நல்ல குணம் இருக்குதுங்கிறதுக்காண்டி அதனுடைய விபரீதத்தை பற்றி புரியாமல், நல்ல குணம் இருக்கு இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதில் பெரிய விபரீதம் இருக்கின்றது, பெரிய ஆபத்து இருக்கின்றது, அந்த விபரீதத்தை ஆபத்தை புரியாமல் வீட்டிலே நாயை செல்ல பிராணியாக வளர்த்தால் ரசூலா சொல்றாங்க, என் கொசு குல்ல யௌமின் மின் அமலிஹி, அவருடைய அமல்களிலிருந்து அவர் செய்யக்கூடிய இபா அமல், தொழுகை, இபாதத்து, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா, திக்ரு, திலாவத், என்னென்ன அமல் செய்கிறாரோ அந்த ஒவ்வொரு அமலிலிருந்தும் தினந்தோறும் ஒரு கீராத் அளவுக்கு அவருடைய அமல்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அல்லாஹ் அக்பர், நௌது பில்லா. எவ்வளோ ஒரு மோசமான விஷயமா இருக்கு. நம்ம செய்கிற அமலை இது அல்லா அல்லா இவ்வளோடு அமல் செய்கிறோம். அதே ரசூலா சொன்னாங்க ஒரு கீராத் அளவுக்கு, ஒரு கீராத்துங்கிறது எவ்வளோ, ஒரு இன்னொரு ரிவாயத்தில் சொன்னாங்க ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவுக்குன்றாங்க, உஹது மலை அளவுக்குன்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வீட்டில் நாய் வளர்த்தால் நாம் செய்யக்கூடிய அமல்களில் என் குசு குல்ல யௌமின் மின் அமலிஹி, அவருடைய அமல்கள் வந்து தினந்தோறும் குறைந்து கொண்டே வரும், குறைந்து கொண்டே வரும் ஒரு கீராத் அளவுக்குன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மற்ற எந்த உயிரினத்தையும் சொல்லாம, ஏன் ஒரு வீட்டில் கிளி வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம், புறா வளர்க்குறோம், இதுக்கெல்லாம் சொல்லாம இந்த நாய்க்கு மட்டும் இந்த பெட் அனிமல் ரசூலா எவ்வளவு மோசமா சொன்னாங்கன்னா, நீங்க அதுல நல்ல குணத்தை மட்டும் பார்த்து நாயை வளர்க்காதீங்க வீட்டில், ஏன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விபரீதம் இருக்குது. எவ்வளவு அழகான மார்க்கம் பாருங்க. ஒரே மனித இனத்தோடு மனித வாழ்க்கையோடு நம்முடைய லைஃப் ஸ்டைலோடு ஒத்து போகக்கூடிய ஒரே மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம் தாங்க. சும்மா பைத்தியகாரத்தனமா உணர்ச்சிக்குமா நாய்கள் இதை நாங்கள் காப்பகத்துக்கு அனுப்பினால் எவ்வளவு பெரிய அநியாயம். என்ன பாவிகளா, இது வரைக்கும் மனிதர்களுக்கு முதியோர்களுக்கு காப்பகத்தை கட்டி வீட்டில் வைக்காம ஒரு காப்பகத்தோட தள்ளுறான், அதை ஏற்று எந்த நாயும் பேசுன மாதிரி இல்லை. இப்ப நாய்களுக்கு காப்பகம் வைன்னு சொன்ன உடனே நாய்களாம் சேர்ந்து கத்துதுங்க. இது என்ன அநியாயம் இது? முதியோர்கள் மனுஷன் பெத்த தாய் தகப்பனை கொண்டு போய் காப்பகத்துல சேர்க்கிறான். முதியோர் இல்லத்துல முதியோருக்கு காப்பகம் வச்சிருக்கிறான். இன்னைக்கு தெருக்கு தெரு முதியோர் காப்பகம் முளைச்சிட்டு இருக்குது. இதை பத்தி எந்த நாயும் குரல் கொடுக்கல, யாரும் பேசல. இப்படி முதியோர்களை விரட்டலாமா, முதியோர்களை காப்பகத்தோடு சேர்க்கலாமா, முதியோர்களை வீட்டில் வச்சு பராமரிக்க வேண்டியவங்களவா நீ வீட்டில், அதை பத்தி யாரும் பேசல. நாய்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொல்ல சொல்லல, காப்பகத்துல கொண்டு அடைச்சிருங்க, அதை அதுகளுக்குன்னு ஒரு காப்பகம் உருவாக்குங்க, உருவாக்கி கவர்மெண்ட் செலவு பண்ணுங்க, அதுக்கு தீனி போடுங்க, அதுக்கு வாழ்வு கொடுங்க. காப்பகத்துல கொண்டு போய் அடைக்கிறதுக்கு இந்த நாய்கள் நாய் பிரியரெல்லாம் கத்துதுங்க.
இது என்ன அநியாயம் இது? அல்லாஹ்வுடைய தீன் இஸ்லாம் பாருங்க, தெளிவான மார்க்கம். எந்த ரசூலா சொன்னாங்க, அதே அதே அதுக்காண்டி ஒரே நாயை துரத்திடலாமா, நாயை கொன்றுடலாமா அப்படின்டா. இதை நான் சொன்ன ஆரம்பத்துல மதினாவிலே இந்த நாய்கள் திருநாய்கள் பிரச்சனை அதிகமாக வந்த போது ரசூலா சொன்னாங்க கொன்றுன்னு உத்தரவிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பேச்சு போச்சு, கொன்றுன்னு உத்தரவிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் நாங்கள் கொல்றோம், ஆனா வந்து அதுல எதுவுமே எங்களுக்கு ஹலால் இல்லையா, எதுக்குமே பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்க கேட்குறாங்க. அப்பதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் மாயிதாவில் அந்த ஆயத்தை இறக்குறான். என்ன சொல்றான்? இல்ல, வேட்டைக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம், நாய்களை நீங்கள் இப்போ மற்ற பிராணிகளை வேட்டையாடுவதற்காக நாய்களை பயன்படுத்திக்கலாம். அது கண்டிஷன், சில சரத்து இருக்குது. கல்பே முஅல்லம்னு சொல்லப்படும். அதாவது பயிற்சி பயிற்றுவிக்கப்பட்ட நாய், பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய். அந்த பயிற்சி கொடுத்தோங்கிறதுக்கு, பயிற்சி பெற்று விட்டதுங்கிறதுக்கு என்ன அடையாளம்? அந்த நாயை ஒரு வேட்டை, ஒரு வாரம் ஒரு காட்டு முயல் ஓடுது, அந்த முயலை பிடிக்கணும்னு சொன்னா நம்ம வேட்டை நாயை அனுப்பலாம், வேட்டை பயிற்சி கொடுத்து அனுப்பலாம். அந்த பயிற்சி பெற்றதுங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? அந்த நாயை அனுப்பும்போது பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்பணும், பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்பணும். அந்த நாய் வேட்டை நாயை பிடிக்க போகும்போது ஸ்டாப் அப்படின்னு சொன்னா நின்றுடணும். அது அது பிடிக்கிற நேரத்தில் நீங்கள் ஸ்டாப்னு சொன்னீங்கன்னா நின்றணும், கோ அப்படின்னு சொன்னா போகணும். அது இங்கிலீஷில் சொன்னாலும் தமிழ்லையோ உருதுலையோ எதில் சொன்னாலும் சரி, நீங்கள் சொன்னால் அது புரிஞ்சுக்கணும். அதாவது அது வேட்டை பிராணியை பார்த்த பிறகு அதுக்கு வந்து என்ன வந்துடக்கூடாது, ஒரு ஆசை வந்து ஒரு ஆர்வம் வந்து அது போய் என்ன பண்ணக்கூடாது, நம்ம பிடிச்சலாம் பிடிக்கக்கூடாது. உங்களோட உத்தரவுக்காண்டி போகிறதா இருக்கணும். நீங்கள் பிடிஞ்சனா பிடிக்கணும், உடிஞ்சனா விட்டுறணும். இதுதான் கல்வி முஅல்லம். அதே மாதிரி பிடிச்ச பிறகு பிடிச்ச பிறகு அங்கே போய் பிடிச்சிருச்சு, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் நம்ம எஜமானி எடுத்துகிட்டு போகலாம் அப்படி எடுத்துகிட்டு வந்தா அது கல்வி முஅல்லமும் கிடையாது, அந்த கறியை சாப்பிடவும் கூடாது. அதை பிடிச்சி நம்மள்கிட்ட கொண்டு வரணும், நம்மள்கிட்ட கொண்டு வரணும். நம்ம அரு நம்ம பார்த்து அதை பிச்சு அதில் ஏதாவது சதையோ இதையோ தோலோ குடலை தூக்கி போட்டால் அதை சாப்பிடணும். அந்த மாதிரி இருக்கணும். நமக்காண்டி முழுமையாக தூக்கிட்டு வரணும். அதுதான் கல்வி முஅல்லம், பயிற்றுவிக்கப்பட்ட நாய். அப்படி நாய் பிடிச்சிட்டு வரும் பொழுது அந்த பிராணி செத்து போயிட்டாலும் சாப்பிடலாம். இதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஷரியத் சொல்லக்கூடிய சட்டம். நாய் போய் கவ்வுதுங்க, இதை ஒரு காட்டு முயலை போய் கவ்வுது, கவ்வுனதுக்கு அப்புறம் அது அங்கேயே தூக்கிட்டு வரும், முழுமையாக தூக்கிட்டு வந்துருச்சு. தூக்கிட்டு வந்த மாதிரி பார்த்தா அந்த முயல் செத்து போனா அந்த செத்து போன முயலையும் சாப்பிடலாம், மார்க் அனுமதிக்குது. இது வந்து நாயை வைத்து வேட்டையாடுவதற்கான ஷரியத் சொல்லக்கூடிய சட்டங்கள். இந்த கல்வி முஅல்லம் பத்தி ஆயத்தை அந்த நேரத்தில் இறங்கிச்சு. அருமைக்குரியவர்களே, இப்ப நாம என்ன விளங்கணும் அப்படின்னு சொன்னா, நாய்களை வீட்டில் வளர்ப்பதை இஸ்லாம் ஏன் தடுத்துது அப்படின்னு சொன்னா, இதனாலதான் அந்த ரேபிஷ்ங்கிற அந்த அந்த நோய் பரவுது. அந்த நோய் பரவுறதுனாலதான் நாய்களை வீட்டில் வளர்க்காதீங்க, செல்லப்பிராணியை வளர்க்காதீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டுக்கு சேஃப்டி தேவைப்படுது, செக்யூரிட்டி தேவைப்படுது, திருட்டு பயம் உள்ள போகுதுன்னா அதுக்குன்னு ஒரு கூண்டு அமைச்சு அல்ல அதுக்குன்னு தனி இடம் வச்சு அதுக்கு நல்ல உணவு கொடுத்து நீ நாயை வளர்க்கலாம் பாதுகாப்புக்கு. அதே மாதிரி விவசாய பண்ணைகளுக்கு ரசூலா சொன்னாங்க, ஹரிசுக்கோ மாஷியத்துக்கோ வளர்க்கலாம் தப்பில்லை. ஹரிசு நான் விவசாய பண்ணேன், அவன் எவனாவது மாங்காய் அறுத்துட்டு போயிடுறான், திருடன் வந்து தேங்காய் அறுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னா அந்த விவசாய பண்ணை பாதுகாப்புக்காக நாயை வளர்க்கலாம். ஆ எப்படி வளர்க்கலாம்? நாயை பாதுகாப்பு, நாயை பாதுகாப்புக்கு மட்டும்தான் வச்சுக்கணும். நீங்கள் அதை கொஞ்சிறது, கட்டி பிடிக்கிறது, அது முத்தம் கொடுக்கறது, அது உங்கள் மேலே முத்தம் கொடுக்கறது, நீங்கள் அது மேலே படுக்கிறது, உங்கள் மேலே படுக்கிறது, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இந்த மாதிரி காரியங்கள் செய்வதற்கு என்ன பண்ணலாம்? அதுக்குன்னு இடம் ஒதுக்கி அதை பயன்படுத்திக்கலாம். அப்போ மார்க்கம் நடுநிலையான மார்க்கம். நாயை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துங்க. அதை அதிகமாக புழங்குனீங்கன்னா அது என்ன ஆகிடும்? அதனுடைய ரேபிஸ் நோய் உங்களுக்கு த தொத்தி உயிரை பாது ஆபத்து ஏற்படுத்திடும். ஆ அடுத்து பேசணும் தெருநாய். தெருநாய்களை பேசக்கூடிய இன்னைக்கு இன்னைக்கு இந்த பீட்டா, இந்த ப்ளூ கிராஸு, கிளா கிராஸ் எல்லாம் வர்றானே, இந்த கிராஸுங்கெல்லாம் இருக்கானு, இந்த கிராஸ் இந்த கிராஸுங்களுக்கு அறிவே கிடையாது. பொதுவாகவே கிராஸ் இருந்தாலே அவனுக்கு அறிவு இருக்காது. அந்த கிராஸுக்கு என்ன பண்ணுறானுங்க, ஒரு தெருநாயை பாதுகா தருணா தெருநாயை வந்து தடுக்கக்கூடாது, தெருநாயை அடிக்கக்கூடாது, தெருநாயை அடிக்கக்கூடாது, அது மார்க்கம் சொல்லுது. அதாவது எந்த இன்னைக்கு பார்க்குற சில பசங்க ரோட்டில் சின்ன பசங்க, இந்த புள்ளிங்கோ இந்த வாலிப பசங்களாம் பார்த்தீங்கன்னா நாயை பார்த்தாலே விரட்டி விரட்டி அடிப்பானுங்க, காலை உடைப்பானுங்க. இதெல்லாம் பெரிய அநியாயம். இதெல்லாம் மார்க்கம் தண்டிக்குது, மார்க் கண்டிக்குது, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் தெருநாயை ஏன் வளர்க்கணும், தெருநாய் ஏன் தெரு வளர்க்கணும்? அப்படி இந்த பீட்டாவோ இல்லை ப்ளூ கிராஸோ இவங்க நாய் மேலே அக்கறை இருந்தா நாலு தெருநாயை தான் வீட்டுக்கு கூட்டு போட்டோம். ரோட்டில் தெருநாயை வீட்டில் கொண்டு வீட்டில் வச்சு வளர்க்கட்டும், நல்ல கறி போட்டு வளர்க்கட்டும், மீன் போட்டு வளர்க்கட்டும், யார் வேணாங்கிறா? ஏன் அந்த தெருநாயில மேய விடணும்? நீ பச்சில குழந்தைய போட்டு கடிச்சு கொதறதா இல்லையா தெருநாயி? பச்சில குழந்தைங்களை போன வருஷம் மட்டும், ஒரு வருஷத்துல மட்டும் இந்தியாவிலே முப்பத்தி ஏழு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெருநாய்களால். அல்லாஹ் அக்பர். முப்பத்தி ஏழு லட்சம் மக்கள் தெருநாய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தெருநாய்களால். ஏன்? அந்த ரேபிஸோட எச்சினால. அப்ப வெறி நாய்க்கு வெறி பிடிச்சிச்சுன்னா அது நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, குழந்தை யாரு, பெரியவங்க யாரு தெரியாது. ஏன்னா நாய்க்கு வெறி பிடிக்கும். அந்த நாய்க்கு வெறி பிடிச்சா அது இந்த மாதிரி பிடிச்சா பத்து எல்லாத்தையும் கடிக்கும் பொழுது அதனால் ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்டு கொல்லப்படுறாங்கன்னு தெரியுது. அதனால் முன்னூறுக்கு மேற்பட்ட மக்கள் கொண்டிருக்கிறாங்க. ஆகவே இஸ்லாம் எல்லாத்திலும் நடுநிலையான மார்க்கம், இதுலேயும் நடுநிலையான மார்க்கம். இஸ்லாத்தை பொறுத்தவரை நாய் என்பது ஒரு கெட்ட பிராணியோ, மட்டமான பிராணியோ, அசிங்கமான பிராணியோ, கேவலமான பிராணியோ அல்ல. அதனால் நாய் எங்கே பார்த்தாலும் கல்லால் அடிக்க நினைக்காதீங்க, பெரும் பாவம் அது. அந்த ஜீவராசியை பத்துவம் நம்மளை சும்மா விடாது. அதனால் நாய்களை கல்லால் அடிக்காதீங்க, நாய்களை விரட்டாதீங்க. வாய்ப்பு கிடையாது, அதுக்கு உணவு கூட வைக்க தப்பு கிடையாது. ஆனால் அதை நம்ம வீட்டில் வளர்க்குறது, செல்ல பிராணியை வளர்க்குறது, அதை கொஞ்சுறது, அதனுடைய எச்சி நம்ம மேலே படுற மாதிரி வளர்க்குறது, இதெல்லாம் ஹராம். ஆ அதே ரசூலா சொன்னாங்க, அந்த நாயுடைய எச்சில் பட்டு விட்டால் அதற்கு ஒரே மருந்து என்ன? மண்ணு தான். ரசூலா சொன்னாங்க, இதா வலக ஃபி இதா வலக கல்முன் ஃபி இனாய ஹதிக்கும், உங்களுடைய ஏதாவது ஒரு பாத்திரத்திலே நாய் வாயை போட்டுச்சுன்னா, நாய் நாக்க போட்டுடுச்சுன்னா, நாய் எச்சில் பட்டுச்சுன்னா என்ன பண்ணுங்க, அந்த தண்ணீரையோ அந்த பொருளையோ தூர எறிந்து விட்டு அந்த பாத்திரத்தை ஃபகசிலூஹா சபா மர்ரா, ஏழு முறை கழுவ வேண்டும். ரசூலா சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, எவ்வளவு மோசமான விஷம் பாருங்க. ஏழு முறை கழுவ வேண்டும். ஏழு முறை கழுவி விட்டு ஊலா ஹுன்னா உஹ்ரா ஹுன்ன பித்தரா, அதுல முதல் முறையில கடைசி முறையோ ஏதாவது ஒரு முறை மண்ணை போட்டு கழுவுங்கன்றாங்க. மண்ணை போட்டு தேய்ங்க. இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த லேபும் வரல, எந்த விஞ்ஞானி வரல, எந்த ஆராய்ச்சி மூலம் வரல, எந்த ரிசர்ச் சென்டர் வரல. அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த விதமான படிப்பறிவும் உலக அறிவும் வளராத காலகட்டத்தில் எம்பெருமானா சல்லல்லாஹு சொல்றாங்கன்னா இது முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் இருந்த வஹீனால் மட்டும் சொன்னாங்க. என்ன இன்னைக்கு பெரிய பெரிய விஞ்ஞான வளர்ச்சி கூடங்களிலும் விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் சொல்றாங்க, அந்த ரேபிஸ் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே சக்தி மண்ணுக்கு தான் இருக்குது. அந்த நாய்ட்டோட ரேபிஸ் கிருமி இருக்குங்களா, அந்த கிருமியை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கிருமிக்கு நோய், அந்த நோய்க்கு ஒரே மருந்து மண்ணு தான் அப்படிங்கிறாங்க. இது ஆயிரத்தி நாலு வருஷம் முன்னாடி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, உங்களுடைய பாத்திரத்துல நாய் காய் வாய் போட்டா ஏழு முறை கழுவுங்க, அதுல ஒரு முறை என்ன தேய்ச்சி கழுவுங்க, மண்ணை தேய்ச்சி கழுவுங்க நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இவ்வளவு தெளிவான மார்க்கம். இந்த அடிப்படையில் இதனால தான் சொல்றோம், நீ கண்ட கண்ட சட்டத்தெல்லாம் கொண்டு வராதீங்கடா, இஸ்லாமிய சட்டத்தை இந்தியாவில் கொண்டு வாங்க. எவ்வளவு நடுநிலையான மார்க்கம் பாருங்க. நீ சுப்ரீம் கோர்ட்டு தெருநாய்களை பிடிக்க சொன்னோடனே ஆளாள் கத்துறீங்களே, ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் எவ்வளவு அறிவுபூர்வமா, ஆராய்ச்சி பூர்வமா, அறிவியல் பூர்வமா சொல்லுது. இதை புரிஞ்சுங்க. அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் உலகம் முழுவதும் பின்பற்ற தகுந்த, மாந்தர்கள் அனைத்தும் பின்பற்ற தகுந்த அற்புதமான மார்க்கம் என்பதற்கு இதை விட பெரிய ஆதாரம் என்ன வேணும்? அருமைக்குரியவர்களே, முஸ்லீம் அல்லாத மக்களே இஸ்லாத்தை படிங்க, இஸ்லாத்தை தெரிஞ்சுங்க. முஸ்லீம் மக்களே முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுங்க, நீங்களும் தெரிஞ்சுங்க. நீங்க முஸ்லீம் மக்களே இஸ்லாம் தெரியாம இருக்கிறோம், நீங்களும் தெரிஞ்சுங்க. இந்த சாதாரண நாய்க்கடி, தெருநாயி, விஷநாயி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு, இந்த மாதிரி சாதாரண விஷயத்துல அல்லாஹ்வுடைய மார்க்கை இவ்வளவு தெளி தெளிவாக சொல்லும் பொழுது இன்னும் எவ்வளோ டீப்பான விஷயங்களை, ஆழமான விஷயங்களை அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் எவ்வளோ ஆழமான அழுத்தமான கருத்துக்களை சொல்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு ஒன்பதரை மணிக்கு நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஒன்பது மணிக்கு இன்ஷா அல்லாஹ் ஒன்பது மணிக்கு நேரடி கேள்வி பதில் நடக்க இருக்கிறது. சகோதரர்கள் கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.